ஹே ஹாய் ஹலோ கைஸ், ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் சாமி கும்பிட்ற வீடியோ போட்டிருந்தேன். அப்போ நம்ம ஃபேமிலி சேர்ந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, இது என்ன ஐதீகம், நீங்கள் எப்படி சாமி கும்பிட்றீங்க, அதை கொஞ்சம் எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்தாங்க. இடையில இடையில வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் வரும். ஸோ அதையும் கேட்டுங்க, நான் சொல்கிறத கண்டினியூவாக கேளுங்க.
இந்த சீக்காவும் அபிஷேகத்தூளும் கலந்தது.
ம்
அதானே சித்தப்பா?
ஆ, அபிஷேகத்தூள் மஞ்சள்.
ஆ, அபிஷேகத்தூள் மஞ்சள்.
என்னண்ணா நடுப்புற இருக்கிற சாமி என்னண்ணா சாமி மாமா?
குழிப்படையல்னு சொல்லுவாங்க அத்தா.
என்னது குழி படையலா?
குழிப்படையல். ம்.
சாமி பேர்லாம் கிடையாதா?
ம் அது வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு அது கொடுத்தா குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்கும்.
ஆ,
அது ஒரு ஐ ஒரு இது.
இந்த இவரு பிள்ளையாரா?
ஆ, இவர் பிள்ளையார் எதிரடியார்.
என்னம்மா இதை வீடியோ எடுக்கிறியா?
எதிரணியாரா? எதிரணியாரா?
எது புள்ள பாக்கியம் பாப்பா?
குழி.
அது குழிப்படாமல் சிரிக்காத. அது வந்து குழந்தை இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்டாங்கன்னா
அதான் அதான்
ஓ, அந்த சாப்பாடை சாப்பிடணுமா வாங்கி.
சாப்பிட்டாலும் ஆ ஆ
அந்த இலை இலை வாங்கிக்கிறோம்.
ஆ,
குழந்தை ஒரு வருஷமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து சாப்பிட்டா அது உடனே இதுவாகும். நான் சொல்ல அவங்க சொல்லிட்டு போனாங்கப்பா, அதான் சொல்ல முடியும்.
அதை ஊற்றி காலி பண்ணுங்க சித்தப்பா.
ஊற்றி
எல்லா சாமிக்கு வந்து ஒன் பை ஒன் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூவெல்லாம் வச்சுட்டு சாமிக்கு வந்து இந்த பொங்கல் சமைச்சிருக்காங்க. ஸோ இந்த பொங்கலை வந்து வச்சு படைப்பாங்க. இது வந்து எதுக்காக பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குழந்த பிறந்திருக்கு, இப்போ ப பதினோரு மாதம் ஆயிடுச்சு. வருஷம் திரும்புறதுக்குள்ளே புள்ள பிறந்தா கும்பிடணுமா?
கும்பிட கும்பிட்டு புள்ள பார்த்தா கும்பிட்டுருவாங்க.
லேட்.
புள்ள பிறந்தா கம்பல்சரி கும்பிடணுமா? பொண்ணு பிறந்ததும் கும்பிட்றாங்க. கல்யாணம் ஆனவங்களும் கும்பிடுவாங்க, கல்யாணம் ஆக போகிறவங்களும் கும்பிடலாம். இது அவங்கவுங்க குலதெய்வத்தை பொறுத்தது. எங்கள் அம்மா வீட்டிலாம் பார்த்திங்கன்னா ரத்த காட்டேரின்னு சொல்லுவாங்க. வீட்டை கழுவி விட்டால் வீட்டை கழுவி விட்டாலே வந்து பார்த்திங்கன்னா யாரும் வரக்கூடாது. அங்கே வந்து கோழி அடிப்பாங்க. இங்கே வந்து பால் காட்டேரின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. மீதம் இருந்த சாப்பாடை வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் மீதி சாப்பாடை குழியை தோண்டி அங்கேயே புதைச்சிட்டு வந்துடுவாங்க. ஒரு ஒரு வீட்டு ஐதீகம் அவங்க வழிமுறையை பொறுத்தது. அபிஷேக வேலையெல்லாம் முடிஞ்சு சாமிக்கு வந்து பூ வைக்கிறாங்க. இப்போ தான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காமாட்சி அம்பாளுக்கும் பூ சாத்துப்படி பண்ணுறாங்க. ஃபைனலி எல்லா சாமிக்கு வந்து பூ வச்சுட்டாங்க. அண்ட் ஊதுவத்தி வந்து பார்த்திங்கன்னா சொருகி வச்சிட்ருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வீடியோ எடுக்கல. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் வச்சு அதுக்கப்புறம் பொங்கல் வெண்பொங்கல் பொங்குற பழக்கம் தான். ஸோ வெண்பொங்கல் வச்சு அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம் பழமும் வெல்லமும் மட்டும் போட்டு பிசைஞ்சு அந்த பொங்கலுக்கு மேலேயே வைப்பாங்க. எல்லாருக்கும் வந்து தாம்பூலம் வச்சு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யார் பெரியவங்களோ அந்த அந்த ரேஷியோவில் தான் வந்து பார்த்திங்கன்னா தாம்பூலம் வச்சு கொடுப்பாங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அப்படி தான் கொடுப்பாங்க. ஃபைனலி எங்கள் மாமனார் தான் வந்து பார்த்திங்கன்னா தீபார்த்தனை பண்ணார். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பாவோடைய தாத்தா இவங்க, அந்த பாப்பாவுடைய ஆயா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பாப்பாவுடைய அம்மா, இப்படி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தராக தீபார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் யார் யார் பங்காளிகளோ பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடுவாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இந்த வாய்ஸ் ஓவரில் நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க, பையன் பிறந்தா கம்பல்சரி சாமி கும்பிடணும். பட் இவங்க பொண்ணு பிறந்தாலும் கும்பிட்றாங்க. அவங்கவுங்க விருப்பம் தான், ஆக்சுவலாக அவங்கவுங்க விஷ் தான், நம்ம எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அண்ட் அடுத்தது இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பாவுடைய அம்மா அவங்களும் தீபாராதனை பண்ணுறாங்க. அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டார். ஸோ நாளன்னைக்கு வியாழக்கிழமை, இது வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கிறது. வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சமைப்பாங்க. கருவாட்டு குழம்பு, முருங்கைக்கீரை பெரட்டல், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை, சிகப்பரிசியில் கொழுக்கட்டை செய்வாங்க. நார்மல் கொழுக்கட்டை கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆயா, அந்த பாப்பாவுடைய ஆயா கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் பெரியவங்கள சின்னவங்க, அதுக்கப்புறம் யார், அதுக்கப்புறம் இந்த சாம்பல் தான் வந்து திருநீர். இதை வந்து வந்து வீட்டில் இருக்கிறவங்க குழந்தைங்க, அவங்க ஹஸ்பண்டு, பெரியவங்க எல்லாருக்குமே வந்து வர முடியாதவங்களுக்கு இந்த திருநீரை வந்து கொடுப்பாங்க. அது பாருங்கள், லைனாக வந்து வாங்குவாங்க ஒருத்தர் ஒருத்தராக தாம்பூலம். மாமனார் சொல்லுவார், கரெக்ட் கரெக்டாக வந்து யார் யாருக்கு கொடுத்தனோ அவங்க வந்து வந்து தாம்பூலம் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்து வர ஐதீகம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா முனீஸ்வரர் சாமி கும்பிடுவாங்க. எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிடுவாங்க, ரத்த காட்டேரி கும்பிடுவாங்க. இது வந்து அவங்க அவங்க குல வழக்கப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராசஸ் வந்து நடக்குது. எங்கள் அம்மா வீட்டிலாம் பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே முடிஞ்சிடும். ஈவினிங் போல் வீட்டை கழுவி விட்டாங்கன்னா போதும், யாரும் வரக்கூடாது. கோழி அறுத்து அங்கேயே சமைச்சி அங்கேயே சாப்பாடு செஞ்சு வந்து சாமி கும்பிடுவாங்க. அண்ட் ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இந்த தாம்பூலம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பொங்கலையும் வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களேருந்து சின்னவங்க வரைக்கும் சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதான் சொன்னேன் இல்லைங்களா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடுவாங்க அவங்கவுங்க. இது வந்து நாலு பேர் பங்காளிங்க எங்கள் சந்தில். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கேணி வந்து இருக்கும். ஸோ அந்த கேணி பக்கத்தில் தான் வந்து சாமி கும்பிட்றதுக்குனே வந்து செப்பரேட்டாக இடம் வந்து விட்டுருக்காங்க. இது வந்து குப்பை குளமாக தான் இருந்துச்சு. ஸோ சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா யாரு யா ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார், வேணுன்றவங்க இந்த வீடியோ பாருங்கள், வேணான்றவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அந்த நண்பர் கேட்டதுனால வந்து நீங்கள் எப்படி சாமி கும்பிட்றீங்க எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து உங்கள் குல வழக்கப்படி தான் சார். ஸோ that நீங்கள் வந்து உங்கள் குல வழக்கப்படி உங்கள் வீட்டில் பழக்கம் இருந்தால் மட்டும் நீங்கள் சாமி கும்பிடலாம். அண்ட் ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரசாதம் பொங்கல், வெண்பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா லைனாக வந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. மாமியார் வர முடியாதவங்க அவங்க மருமக அதுமாரி லைனாக வந்து வாங்கிட்டு போகலாம். பெரிய மருமக, சின்ன மருமக, ஃபைனலி எங்கள் மாமியார் வந்து வாங்கினாங்க. அண்ட் அரிசி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி மாவு வெல்லம், அப்புறம் அந்த அரிசி இடித்த அரிசியும் இந்த பச்சை அரிசியும் ஒரு சில சிகப்பரிசியும் போடுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் கொஞ்சம் பிரசாதமாக எல்லோரும் கொடுப்பாங்க. ஃபைனலி வர முடியாதவங்களுக்கு மஞ்சள் மஞ்சள் கயிறு வந்து கொடுப்பாங்க. அதை எல்லோரும் வீட்டில் இருக்க குழந்தைங்களெல்லாம் கொடுக்கலாம். இதுதான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.